நாங்கள் வந்து திருவள்ளூர் மாவட்டம் கிளாம்பாக்கம் அகரம் கண்டிகையிலேருந்து பேசுகிறோம். இந்த ரோடு வந்து ரொம்ப நாளாக இந்த மாதிரி தான் இருக்குது.
ஸ்கூல் பசங்க போக
ஸ்கூல் பசங்கெல்லாம் இந்த வழியில தான் போகிறாங்க, இந்த வழியில தான் வராங்க. வேலைக்கு போகிறவங்கெல்லாம் இந்த வழியில தான் போகிறாங்க.
மூணு ரோட்ல ரோட்ல அப்படியே பொறுமையா போங்க, இல்ல தள்ளின்னு கூட போங்க.
இது கிளாம்பாக்கம் கண்டிகை, திருவள்ளூர் மாவட்டம் கிளாம்பாக்கம் கண்டிகை செல்லும் சாலை. இந்த சாலை பழுதடைந்ததால் காரணத்தால் பள்ளி மாணவர்கள் சிரமப்பட்டு தான் செல்கிறார்கள். காலையிலும் மாலையிலும் இப்படி தான் செல்கிறார்கள். வேலைக்கு போகிறவர்களும் காலேஜுக்கு போகிறவர்களும் ஸ்கூலுக்கு போகிறவர்களும் இப்படி தான் போய் கொண்டிருக்கிறார்கள். நூறு நாள் வேலை செய்கிறவங்களும் இப்படி தான் போய் கொண்டிருக்கிறார்கள். அனைவரும் இந்த சாலை வழியாக போக வேண்டியது கட்டாயம் என்ன, வேறு வழி யாருக்குமே இந்த பக்கம் வேறு வழி எதுவுமே இல்லைன்றனால இந்த நாளாக போயிட்டு இருந்திருக்காங்க. தங்கள் கவனத்திற்கு எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறேன். சைக்கிள் செப்பா இந்த வழியில தான் போகணுமா? இந்த வழியில வரணுமா உங்களுக்கு? சரி, என்ன ஊரில் படிக்கிறீங்க நீங்கள்? கிளாம்பாக்கம் பண்ணிக்கிறீங்களா? எங்கே வீடு உங்களுக்கு? அகரம் கண்டிங்களா? இப்போ இந்த ரோடு எத்தனை நாள் டேமேஜ் இருக்குது? ரொம்ப நாளாக இருக்குங்களா? சரி, நீங்கள் இதை தயார் வீட்டில் உங்கள் வீட்டில் சொல்லிட்டீங்களா? எல்லோரும் வீட்லேயும் இதுமாரி நல்லா இல்லைன்னு சொன்னீங்களா? ரோடு ஆ சொன்னீங்களா எல்லோரும்? சரி, நீங்கள்
நாங்கள் வந்து திருவள்ளூர் மாவட்டம் கிளாம்பாக்கம் அகரம் கண்டிகையிலேருந்து பேசுகிறோம். இந்த ரோடு வந்து ரொம்ப நாளாக இந்த மாதிரி தான் இருக்குது.
ஸ்கூல் பசங்க போக
ஸ்கூல் பசங்கெல்லாம் இந்த வழியில தான் போகிறாங்க, இந்த வழியில தான் வராங்க. வேலைக்கு போகிறவங்கெல்லாம் இந்த வழியில தான் போகிறாங்க.
மூணு
ஆனால் ரொம்ப நாளாக இந்த ரோடு இப்படி தான் இருக்குது. யாரும் சரி பண்ணுற மாதிரி தெரியல. நாங்களும் எல்லாருக்கிட்டையும் சொல்லியாச்சு, யாரும் எதுவும் பண்ணுற மாதிரி இல்லை. இந்த ரோடால் வந்து ஸ்கூலெல்லாம் மழை டைமில் இப்போ ஸ்கூலுக்கு போக முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
பசங்க போக முடியல, வர முடியல.
கொஞ்சம் இந்த ரோடு சரி பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ஓகே.